என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே ஜாஸ்மினை பற்றி யார் என்ன, நீ யார் இது அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட விஜய் கேட்டுகிட்டே இருக்காங்க. இருங்க பாஸ் சொல்கிறேன், இப்போ என்ன, அவள் என்னோட உயிர், என் உயிரை காப்பாற்றின உயிர், என்ன நீனு இப்படி சொல்கிற, ஜாஸும் என் உயிரை காப்பாற்றினது காவேரி அப்படின்னு சொல்கிறா, என்னம்மா நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதை விட உன் ஆத்தா என்னன்னா ஜாஸை தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடுது, வாமா ஜாஸு வாமா ஜாஸுன்ட்டு என்னடி நடக்குது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ், வாங்க வாங்க சும்மா ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா ஐயோ இவ என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு விஜய் புலம்புறாரு. அடுத்து பார்த்தா ஜாஸ்மினை உட்கார வச்சு வீட்டு மருமகனை விட அவ்வளோ அழகாக கவனிக்கிறாங்க. கங்கா பாட்டி எல்லாருமே வா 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 ஜாஸ்மின் நல்லா இருக்கியா, எல்லாரும் ஊரில் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே சாப்பாடுலாம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. ஏய் நீ ஒரு வாரத்துக்கு இங்கே இருமா அப்படிங்கிறாங்க கங்காவும் அவங்க அம்மாவும். இருக்கிறேன் ஆண்டி, நான் இருக்கேன், காவேரி கிட்ட என்ன வேணாலும் தரேன்னு சொல்லியிருக்கா, அவகிட்ட ஒன்று கேட்டு தான் இங்கே வந்திருக்கேன். அப்படியா, உனக்கு என்ன வேணும், காவேரியும் கொடுக்கணும், நான் கொடுக்குறேன். கொடுப்பீங்க கொடுப்பீங்க, நான் அப்படியே தெருவில் போகிறேன் பாரு, என்னை தூக்கி ஆளாள் கொடுக்குறதுக்கு என்னங்கடி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் மனசுக்குள்ளே புலம்பி தள்ள. இங்கே பார்த்தா கரெக்டாக ஓரக்கண்ணிலே பார்க்குது ஜாஸ்மின். இருடா மவனே உன்னை ஓட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா காவேரி எது கேட்டாலும் எனக்கு தரேன் இருக்கா. அப்படியா, எது வேணாலும் உனக்கா தருவாம்மா அப்படிங்கிறாங்க. காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி எனக்கா நீ என்ன வேணாலும் செய்வியா, என்ன ஜாசி இப்படிலாம் கேட்டுட்ட, உனக்கு என்ன வேணும் கேளு நான் தர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய், காவேரி நீ வா, எனக்கு இங்கே ஒரு வேலை இருக்குது, இங்கே வந்து எடுத்து கொடுவா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இருங்கண்ணா காவேரி எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கால, ஐயோ அண்ணான்னு சொல்லி வெறுப்பேத்துறாளே, இங்கே காவேரி வரியா வரலையா அப்படிங்களே, இருங்க என் ஃப்ரெண்டு என் ஜாஸ்மின் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிறா, நீங்கள் என்ன என் ஜாசி என் ஃப்ரெண்டை நீங்கள் கூட பேச விட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு பொறாமையாக இருக்குது போங்க, நான் அவகிட்ட தான் பேசுவேன் அப்படிங்கிறாங்க. ஏய் அவள் என்ன கேட்டாலும் நீ கொடுத்துருவியா? என்ன கேட்டாலும் கொடுப்பேன், என் உயிரை கூட கொடுப்பேன், அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்லையா அப்படிங்கிறாங்க. பாஸ் என்ன பாஸ் இப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்களாம் அதையும் தாண்டி அந்த லிஸ்ட்டில் இல்லை, அந்த கொடுக்குற லிஸ்ட்டில் இல்லை பாஸ் அப்படிங்கிறாங்க. கேட்டுக்கிட்டியா கேட்டுக்கிட்டியா, என் பொண்டாட்டி சொல்லிட்டா என்னையெல்லாம் கொடுக்க மாட்டா, கொடுக்குற லிஸ்ட்டில் இல்லைன்னு. அதெல்லாம் முடியாது மாமா, கண்டிப்பாக வாங்கியே தீருவேன், உன் பொண்டாட்டிகிட்ட கேட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி வா காவேரி உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. ஐயோ என்ன கேட்க போகிறான்னு தெரியலையே, இந்த ஆர்வக்கோளாறு அடுத்தவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பேசாமல் விட போகிறாளே அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா கூட்டிகிட்டு போக போகிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில் இடிச்சுக்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு ஓடி வர்றாங்க. அம்மா நான் மோதிட்டேம்மா, கை இடிச்சிருச்சு வலிக்குது அப்படிங்கல. சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரூமுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. ஜாசு ஏதாவது நான் கேட்டுருவேன்னு பயத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்மளும் பின்னாடியே போவோம் அப்படின்னு வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இவர் ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் கதவை சாத்திடுறாரு. என்ன காவேரி உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா அப்படின்னு கேட்க, என்ன பாஸ் என்ன இப்படிலாம் திட்டுறீங்க, அறிவு இருக்கா அறிவு இல்லையாண்டு நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்க நான் நினைக்கவே இல்லை தெரியுமா, நீங்கள் ரொம்ப பேசுறீங்க அப்படி இப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ அவள் யாருன்னு தெரியுமா? யாராக இருந்தால் உங்களுக்கு என்னங்க, அவள் என் உயிர் தெரியுமா? சரி எப்படி உயிர் என்னன்னு பழக்கம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. சொல்கிறேங்க சொல்கிறேன். இது எப்படியும் ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கையில, நான் காலேஜ் முடிச்சுட்டு காலேஜ் படிச்சுட்டு இருக்கையிலே எங்கள் காலேஜ்லேருந்து எல்லாரும் கூட்டிகிட்டு போனாங்க. எங்கே? டூருக்கு. ஓகே, அவங்களும் அவங்க ஊர்லேருந்து டூருக்கு வந்திருந்தாங்க. ஓ, சென்னையிலேருந்து கொடைக்கானல் டூருக்கு வந்திருந்தாங்களா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி அப்போ எப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க? அதை ஏன் கேட்குறீங்க, நாங்கள் எல்லாம் ஜாலியாக அவங்க காலேஜ்லேருந்து அவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அம்மா அவங்க காலேஜ்லேருந்து வந்தால் அவங்க விளையாடுவாங்க தான், உங்கள் காலேஜ்லேருந்து நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க தான். அடுத்து என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. நான் தான் சொல்ல வரேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் வந்துட்டு இருந்தோமா, அப்போ நான் பாட்டுக்கு விளையாண்டு போயிட்டே இருந்தேன். சரி சொல்லு. அப்போதைக்குன்னு பார்த்து கரெக்டாக கார் ரேஸ் போயிட்டு இருந்தாங்க. வந்து கரெக்டாக என் மேலே மோத போச்சு தெரியுமா? ஐயோ காவேரி அப்புறம் என்னாச்சு? அதைத்தான் சொல்ல வர்றேன். அந்த நேரத்தில் சரியான சமயத்தில் ஜாஸ்மின் வந்து என்னை அப்படியே தள்ளி விட்டுட்டா. அப்படியா? ஆமாங்க, அவள் மட்டும் தள்ளி விடலைன்னா நான் இந்நேரம் என்ன ஆயிருப்பேன் தெரியுமா? அப்போவே அந்த கார் என் மேலே மோதி இந்நேரம் நான் மறுக்கே ஆயிருப்பேன், நான் ஊரை விட்டு உலகத்தை விட்டே போயிருப்பேன். சரி அவள் காப்பாத்துனா நீ அவள் மேலே உயிராக இருக்க, அவன் ஏன் உன் மேலே உயிராக இருக்கணும்? அங்கேதாங்க கதை இருக்கு. அவள் என்ன தள்ளி விட்டுட்டு பாவமேன்னு என்ன காப்பாத்திட்டா. ஆனால் அவள் போய் வேகமாக போய் ஒரு மரத்து மேலே நங்குன்னு மோதிட்டாங்க. அச்சோ, அப்புறம் அதுலேருந்து மண்டையிலேருந்து எல்லாம் கொட்டிருச்சு, ரத்தமாக போயிருச்சா. அதான் பாவம்னு நாங்கள் உடனே ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போயிட்டோம். அது ரொம்ப போனதுனால ஒரு பாட்டில் கேட்டுட்டாங்க, அவளோட ரத்தமும் என்னோட ரத்தமும் ஒரே குரூப்பா, அதனால நானே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் கண்ணை முடிச்சோன்னே நீங்கள் உயிரோடு இருக்க காரணமே இந்த காவேரி தான் அப்படின்னு டாக்டர் அவங்கக்கிட்ட சொல்ல, உடனே ஜாஸ்மின் என் கையை பிடிச்சிட்டு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்ல, நான் உடனே நெல்லு நெல்லு, நீ உடனே என்ன பண்ணியிருப்ப, ஏன் உயிரை காப்பாத்துனது நீங்கள் தான் ஜாஸ்மின், அதனால நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படி தானே சொல்லியிருப்பீங்க. அதுதான் இல்லை. விஜய் பார்க்குறாங்க, என்ன காவேரி அதுதான் இல்லைன்னா நீ நன்றி சொல்லலையா? நான் நன்றி சொன்னேன், ஆனால் ஏன் உயிரை காப்பாத்துனீங்க ஜாஸ்மின்னு அப்படின்னு நான் சொல்லலை. ஏன் அப்படிங்கிறாங்க. அவங்க பேர் அப்போதைக்கு எனக்கு தெரியாதுல்ல அப்படிங்கிறாங்க. அடி பாவி, இது ஒரு ஜோக்குன்னு வந்து சொல்லிட்டு இருக்கியா, அதெல்லாம் தெரிஞ்சிருக்குமே, எல்லாரும் ஜாசு ஜாசுன்னு அழுதுருப்பாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஜாசு ஜாசுன்னு அழுதாங்க, ஆனால் ஜாஸ்மின்னு சொல்லி அழுகலையே. ஐயோ காவேரி என்னை கடுப்பேத்துறியே. சரி அப்போ அதுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டீங்க. ஆமாம், எங்கள் அம்மா பாட்டி எல்லாருமே என் மக உயிரை காப்பாற்றிட்ட, நீ தாம்மா எங்கள் வீட்டு சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஜாஸ்மினை பற்றின எண்ணம் அப்படியே எங்கள் மனசில் எல்லாத்துலேயும் அப்படியே பச்சை குத்துன மாதிரி ஒட்டிக்கிச்சுங்க. அதே மாதிரி அவங்க கொடுத்த குடும்பத்துலேயும் நீ வந்து ஒட்டிக்கிட்ட அவ்வளோதானே அப்படின்னு விஜய் சொல்ல, ஆமாங்க இதுதாங்க எங்களோட பெரிய வரலாறு அப்படிங்கிறாங்க. அப்பா உங்கள் வரலாறை தஞ்சாவூர் கல்வெட்டில் தாமா பொறிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்ல சிரிக்கிறாங்க காவேரி. காவேரி காவேரின்னு ஒரு குரல் கொடுக்க, ஜாஸ்மின் அப்படின்னு எந்திரிக்க, இருடி நான் உன் புருஷன் இருக்கிறியா இல்லையா? இல்லைங்க அவ கூப்பிட்றா, அவ கூப்பிட்டா உங்க அம்மா உங்க தங்கச்சி உங்க பாட்டி எல்லாரும் பார்த்துப்பாங்க, நீ இரு அப்படின்னு உட்கார வைக்கிறாரு. வேகமாக விஜய் வெளியில வராங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, என்னன்னா இங்கே பாரு அண்ணன்னு சொல்லிட்டா நடிக்காத. சரி என்ன மாமா? ஏய் மாமாவும் சொல்லாத, நீ போ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, காவேரிட்ட நான் கேட்டு வாங்கிக்க போகிறேன், அவ புருஷன் ஏன் லவ்வர்னு கேட்டு வாங்கிக்க போகிறேன். இங்கே பாரு ஜாசு, மரியாதையாக போயிரு. அதெல்லாம் இல்லை நான் போவேன், போறியா என்ன அப்படின்னு தள்ளி விட்டுட்டு டபக்குன்னு கதவை சாத்திக்கிறாங்க. ஜாஸ்மின் சிரிக்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, என்னாச்சுமா? ஒன்றும் இல்லைம்மா, வாங்க நமக்கு சமையல் வேலை பார்ப்போம் அப்படின்னு போயிடறாங்க. அடுத்து கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு போகிறாங்களா. ஆனால் என்ன பண்ணுறாரு விஜயால தாங்க முடியல. காவேரி இங்க வா அப்படின்னு உட்கார வைக்கிறாரு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னங்க? அவன் மேலே உயிராக இருக்கிற, நீ அவன் மேலே உயிராக இருக்கிற, அதுக்காண்டி உங்ககிட்ட எது கேட்டாலும் நீ விட்டு கொடுத்துருவியா? என்ன வேணாலும் கொடுப்பேங்க, என் உசுறு அவ போட்ட பிச்சைங்க, அவ உசுறு நீ போட்ட ரத்தம் தானே, நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற, அப்படிலாம் நினைக்காதடி அப்படின்னு சொல்லல என் தங்கல்ல அப்படின்னு கொஞ்சுறாரு. சரி கொஞ்சுறது இருக்கட்டும், என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க மொத, அதை சொல்லாம விட்டுட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு அப்படின்னு காவேரி சொல்ல, இங்க பாரு காவேரி, அம்மாவை கொடுன்னு கேட்டா விட்டு கொடுத்துருவியா? கொடுப்பேனே, உன் அக்கா உன் தங்கச்சி கொடுப்பேன் பாஸ். என்னடி சொல்ற? உன் பாட்டி யாரை கேட்டாலும் கொடுப்பேன், உன் புருஷன் அது மட்டும் முடியவே முடியாது. ஏன்? அது என் உசுரில், என் உசுரை நான் எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்பாடா போதும்டா சாமி அப்படின்னு மனசுல நினைக்க, என்னாச்சு பாஸ் சொல்லுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒருவேளை அவ கேட்டுட்டா என் புருஷனை கூட கொடுப்பேன் தான். அடிப்பாவி இப்போ தானடி சொன்னேன், அது சும்மா ஒரு பேச்சுவாக்கில் சொன்னேன், என் புருஷனா இருந்தானே யாரா இருந்தானே அவளுக்காக என் உயிரே கொடுப்பேன், என் புருஷன் வேணும் குடுடி அப்படின்னு நான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்களா. அடிப்பாவி, அப்போ என் மேலே உனக்கு அக்கறையே இல்லையா? இருக்கு பாஸ், இருந்தாலும் என்னோட ஃப்ரெண்டு அவள் ஆசையோட நல்லா இருக்கணும், அதே மாதிரி அவள் உங்களை கட்டிக்கிட்டா நல்லா வச்சுப்பா, என்னை விட சூப்பராக பார்த்துப்பா, கிழிச்சா அப்படின்னு ஓங்கி ஒரு அறைய போறாரு. அரைஞ்சன்னு வச்சுக்க ஏன் அப்படின்ட்டு. ஐயோ என்னங்க, ஐயோ என்ன இப்படிலாம் அறைய வர்றீங்க? நான் என்ன சொல்லிவிட்டேன், உங்கள் பொண்டாட்டியை காப்பாற்றினவ அவ ஆசையை நிறைவேற்ற வேணாமா அப்படி இப்படின்னு ரொம்ப பீலா விடுறாங்க. அப்போ அவள் என்னை கேட்பாளா அப்படிங்கல, கேட்பாளா இல்லையோ, அவ கேட்பாடி, கண்டிப்பாக கேட்பா, அவளை விட்டு கொடுத்துருவியா, என்னை விட்டு கொடுத்துருவியா அப்படிங்கிறாங்க. அவள் ஏங்க உங்களை கேட்கணும், உங்களுக்கு அவளுக்கு என்ன சம்மந்தம்? இருக்குடி இருக்கு. என்ன? என்னவா, நீ ஃபோட்டோவில் பார்த்தீல என்னோட காலேஜ் மெட்டு என்னை லவ் பண்ணுறேன்னு துரத்திக்கிட்டே தெரிஞ்சால, என் கன்னத்தில் முத்தம் கொடுத்தால, ஆமாம் அவளுக்கு என்ன அப்படின்னு கேட்க, அவ தாண்டி இந்த ஜாஸ்மின்னு. என்னது இவளா? ஆமாம், அந்த கடற்கரையில் எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போனால அதுவும் இவ தான் அப்படிங்கிற காவேரி ஒரு மாதிரியா முறைக்க, விஜய்க்கு சந்தோஷம் தாங்கல. ஆஹா முறைக்கிறாளே முறைக்கிறாளே, அப்ப கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவா, என் புருஷனை அடி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, எந்த பொண்ணா தான் இருந்தாலும் புருஷனை விடுவாளா என்ன, அவளும் பெண் தானே அப்படின்னு. பாத்தியா காவேரி, அடுத்த அவ புருஷனை தெரிஞ்சிருந்தும் அவ அழப்பி எடுக்கிறா தெரியுமா, நான் சொல்லிட்டேன் எனக்குன்னு அழகான பொண்டாட்டி காவேரி இருக்கா, அவளை விட்டுட்டு நான் வரமாட்டேன், நீ போ போன்னு எவ்வளோ சொல்லிட்டேன் காவேரி, ஆனா அவ கேட்க மாட்டேங்கிறா, நீனும் அவ சொல்றதுக்கெல்லாம் ஆடுற சிஞ்சாக் போடுற அப்படின்னு விஜய் சொல்ல அப்படியே பாக்குறாங்க. ஆ அப்படின்னு என்ன முறைக்கிறியா, கோவம் வருதா, வெளியில போய் தள்ள போறியா, வா கதவை திறக்கிறேன் அப்படின்னு எந்திரிக்க, இருங்க பாஸ் அப்படின்னு கதவை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்ன காவேரி அப்படின்னு கேட்க, அவள் வந்து இப்போ இங்கே வந்து இருக்கிறது உங்களை கேட்டு தானே? ஆமாம் காவேரி அப்படிங்கிறாங்க. வேணாம் தானே, அவளை அடித்து விரட்டுவது தானே ஆ அப்படின்னு மேலே ஏற இறங்க பார்க்குறாங்க. என்ன காவேரி ஒரு மாதிரியாக பார்க்குற, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவள் என்ன கேட்டாலும் கொடுப்பேன்னு இப்போ தானே சொன்னேன். அவள் இதுக்காக தான் வந்திருக்கேன்னு அப்போவே சொல்லியிருந்தா நான் அப்போவே உங்களை கையில் பிடிச்சி அவள் கையில் கொடுத்துருப்பேனே, தூக்கி கொடுத்துருப்பேனே அப்படின்னு காவேரி சொல்ல, அடிப்பாவி என்னடி இப்படி சொல்கிற? ஆமாம் பாஸ். ஏ என்னடி நான் உன் புருஷன்டி, புருஷனாக இருந்தால் என்ன, எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம், கண்டிப்பாக நான் வாசையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு வேக வேகமாக வர்றாங்க. ஐயோ என் பொழப்பு போச்சே, காவேரி காவேரின்னு பின்னாடியே வராரு. வெளியில் வந்து கேட்ட ஜாசு இங்கே வா அப்படின்னு கூப்பிட, என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க? ஆ உன்னைய பார்க்க தான். ஏய் பொய் சொல்லாத, என் புருஷன் உனக்கு வேணும்னு தானே வந்திருக்க அப்படிங்கல. கங்கா சாரதா எல்லாரும் அப்படியோ அதிர்ச்சியாகி போய் நிற்க, காவேரி ஆமாம் காவேரி சொல்லிட்டாரா? ஆமாம் சொல்லிட்டாரு, ஏன்டி இதை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு செல்லமாக முதுகில் அடிக்கிறாங்க காவேரி. அடிச்சுப்புட்டு ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, இங்கே பாரு நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என் புருஷன் வேணா டக்குன்னு கேட்க வேண்டியதானே, அப்படியே கையை தூக்கி உன் கையில் கொடுத்துருப்பேன்ல. அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு காவேரி அப்படின்னு சொல்லல. ஏய் போதுண்டி, உன் புருஷன் ரொம்ப தான் ஒரு மாதிரி ஆகுறாரு, வேணாண்டி சொல்லிடுடி உண்மையை அப்படிங்கிறாங்க. என்ன உண்மை அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியை பார்க்க சிரிக்கிறாங்க காவேரி ஜாஸ்மின். மாமா மாமா என்ன ஆர்வ கோளாறுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கல, என்னாச்சு காவேரி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே பாருங்க மாமா, வந்த அடுத்த நிமிஷமே ஏன் ஜாஸ்மின் எல்லா உண்மையும் சொல்லிட்டா. காவேரி காவேரி உன் புருஷன் தான் என்னோட முன்னால் நான் விரும்பின காதலன், அவர் மேலே ஆசைப்பட்டு தான் நான் வந்தேன், அவரை நினச்சிட்டு தான் இது நாள் வரைக்கும் இருந்துட்டேன். இப்போ உன் புருஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் அவருக்கு சகோதரன் மாதிரி தான், நான் அவரை வந்து கேட்க மாட்டேன், ஏற்றுக்க மாட்டேன். ஆனாலும் ஒரு சின்ன ஆசை, அவரை கொஞ்சம் ஓட்டுவோமான்னு அவள் தான் என்கிட்ட கேட்டுக்கிட்டா, நானும் சரின்னு உங்ககிட்ட ஓட்டினேன் விளையாண்டேன் அப்படின்னு சொன்னோன்னே செம்ம காண்டாகிறாரு விஜய். அடி பாவி, என்ன நீ இது நாள் வரைக்கும் ஏமாத்தினியா, என்னை 2 நாளாக ரொம்ப படுத்தி எடுத்துட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அப்படின்னு அடிச்சுக்கிட்டு விரட்டிக்கிட்டு துரத்திட்டு போகிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே ஓடுறாங்க. ஜாஸ்மின் ரொம்பவே சிரிக்கிறாங்க. சாரதா வந்துட்டு போதும்மா, எதுக்குமா இந்த விளையாட்டு அப்படிங்கிறாங்க. சும்மாம்மா விஜயை ஓட்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம், அதனால தான் நானும் காவேரியும் கொஞ்சம் விளையாண்டோம், வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. போடி ரொம்ப படுத்துட்டியே பாவம் புள்ள, அங்கே பாரு துரத்திக்கிட்டு ஓடுறாரே அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், காவேரி அதெல்லாம் சமாளிச்சுக்குவா அப்படிங்கிறாங்க. ஓடி போய் இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாரு. அடி பாவி அடி பாவி ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, மாமா சும்மா மாமா சும்மா அப்படிங்கிறாங்க. இதுக்கான தண்டனை நான் கொடுக்காம விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டி பிடிக்கிறாங்களா. உடனே ம் அப்படின்னு வாயை காமிக்கிறாங்க. என்னாச்சு என்ன காவேரி? ஆமாம் நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்க? கிஸ் தான் கொடுக்க போறீங்க, அதான் நானே வாயை கொடுக்குறேன் கொடுத்துக்கங்க அப்படின்னு கொடுத்தோன்னே ஆஹா சூப்பர் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அழகா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.